ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை கறி தான் பண்ண போகிறோம். அந்த முட்டை கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு வரமிளகா, இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டதும் இது மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி விழுது சேர்த்து தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ முட்டைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷமாக நல்லா மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நாலு முட்டையை வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம்.
எல்லா முட்டையும் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான முட்டைக்கறி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.